நம் உயிர் நாம் எதையெல்லாம் எண்ணுகின்றோமோ அது வினையாக்கி, வினை என்பது வித்து, அந்த உணர்வின் சத்து நாம் உடலாகும் போது சிவமாகின்றது. அந்த உணர்வின் சக்தி நமக்குள் வினையாக எப்படி இயக்குகிறது என்ற நிலையும் தெளிவாக காட்டுகின்றார். இதன் வழிகளில் இதை மனிதன் தன்னில் தான் கண்டுணர்ந்து உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி இன்றும் துருவ மகரிஷி துருவ நட்சத்திரமாகவும் அதனை பின்பற்றிய நிலைகள் அனைவரும் இன்று சப்தரிஷி மண்டலங்களாக வாழ்ந்தும் வளர்ந்து கொண்டு உள்ளார்கள். ஆனாலும் இந்த மனிதனின் வாழ்க்கையில் நாம் நல்ல குணங்கள், உடல் ஆரோக்கிய நிலைகள் கொண்டு மனிதனை மகிழச் செய்தது, அந்த நல்ல நிலைகள் கொண்டு நாம் மகிழ்ந்து வாழும் நிலைகள் பெற்றோம் என்று நம் உடலுக்குள் மறைந்துள்ள இந்த நல்ல குணங்களை சிலையாக உருவாக்கி அந்த குணங்களின் சிறப்பை காவியமாக படைத்து அந்த நல்ல குணங்களை எண்ணி இந்த சிலையை பார்க்கும்போது எழுத்து வடிவு இல்லாத காலங்களில் உருவம் அமைத்து காவியங்களை காவிய செவிகளில் சொல்லி இந்த உணர்வினை பதிவாக்கி அந்த நல்ல குணங்கள் நாம் பெற வேண்டும் என்று அக்காலங்களில் எழுத்து வடிவு இல்லாத காலங்களில் இதனை இவ்வாறு வழிப்படுத்தினார்கள். ஆகவே நாம் நல்லது செய்தால் நல்ல அணுக்கள் நமக்குள் உருவாகும், நல்ல உடல்கள் உருவாகும். நாம் நல்லதை சொன்னால் கேட்போர் உணர்வுகளில் நல்ல உணர்ச்சிகளை தூண்டி நமக்குள் நன்மை பயக்கும். ஆகவே நாம் எண்ணும் நல்ல குணங்கள் நம் உயிர் அது அணுவாக மாற்றி நம் உடலாக இணைக்கப்படும் போது சிவமாகின்றது. சிவத்துக்குள் நல்ல குணங்களை வளர்க்கும் சக்தியாக அது வளர்கின்றது என்ற நிலையை காவியமாக தொகுத்து நல்வழிப்படுத்தி நம்மை ஞானிகளாக்கும்படி கூட செய்தார்கள். ஆனால் அந்த ஞானத்தின் தொடர்களை அனைத்தும் இழந்துவிட்டு கற்பூரத்தை காட்டிவிட்டு அர்ஜுனைகளை செய்தால், பிறந்த நட்சத்திரத்திற்கு அர்ஜுனை செய்தால் அந்த தெய்வம் நமக்கு செய்யும் என்ற நம்பிக்கை ஊற்றினார்கள். ஆக காசை கொடுத்து விட்டால், அதுக்கு வேண்டிய அபிஷேகத்தை செய்துவிட்டால் அதற்காக மெச்சி நம்மளுக்கு நல்லது செய்யும் இந்த தெய்வம் என்று இப்படித்தான் எண்ணங்களை உருவாக்கி வைத்து விட்டார்கள். நாம் நலம் நமக்கு முறைப்படுத்தி நல்ல உணர்வுகளை சுவாசிக்கும் போது இந்த உணர்வின் தன்மை அணுவாக மாறி நமக்குள் நல்ல செயல்களை செயல்படுத்தும் நிலையும் நல்ல சொல்களை சொல்லும் நிலையும் மகிழ்ச்சி பெறும் உடலை உருவாக்கும் நிலை நாம் எப்படி பெற வேண்டும் என்று ஞானிகள் நமக்குள் உபதேசி அதனுடைய வழிகளை காட்டியிருந்தாலும் அதை யாரும் நாம் இதுவரையிலும் அதை பயன்படுத்தவில்லை. அந்த நற்குணங்களை நமக்குள் பண்படுத்தும் நிலை இல்லை, பண்படுத்தி சொல்லும் அந்த செயல்களும் இல்லை, காலத்தால் மறைந்துவிட்டது. ஆகவே இதன் வழிகொண்டு நமக்குள் ஒவ்வொரு வருடத்திலும் வைகுந்த ஏகாதசி என்றும் இன்று வழிபடுத்தி இன்றைய நன்னாள் இதை நினைப்படுத்தும்படி செய்கின்றார்கள். நாம் ஒவ்வொரு ஆலயங்களுக்கும் நாம் வழிபடுத்தும் முறைகள் முதலில் நேர் வாசல்களிலே செல்லுகின்றோம். பின் இந்த ஏ வைகுந்த ஏகாதசி என்று சொர்க்க வாசல் என்ற நிலைகளை நாம் உள்புகச் செய்கின்றார். இதனுடைய வழியை நாம் ஏற்கனவே இந்த சுவாசித்த பாதையை விட்டு விட்டு நம் உயிர் நம்மை இயக்கும் இந்த நிலைகள் கொண்டு நம் உயிரை ஈசனாக மதித்து நாம் இந்த ஆலயங்களுக்கு செல்லும்படி செய்கின்றார்கள். ஆக நாம் ஆலய அந்த வாசல் வழி நாம் சென்று அந்த மகிழ்ச்சிகளின் அருள் சக்தி பெற வேண்டும். என் உடல் உள்ள ஜீவ அணுக்கள் அனைத்தும் பெற வேண்டும். என் உடல் உள்ள ஜீவ ஆன்மாக்கள் அனைத்தும் பெற வேண்டும் என்று தனக்குள் உடலுக்குள் அது செலுத்தி இந்த ஆலயம் வருவோர் அனைவரும் அந்த மகரிஷியின் அருள்சக்தி பெற வேண்டும், அவர்கள் ஜீவான்மா பெற வேண்டும், அவருடைய ஜீவ ஆன்மா பெற வேண்டும் என்று அங்கே வருவோரெல்லாம் வருவோருக்கெல்லாம் ஒருவருக்கொருவர் சொல்லும்படி அது செய்கின்றார். இப்படி பண்படுத்தும் மனதை உருவாக்கும் அந்த நிலைதான் அந்த ஏகாதசி. அன்றைய நாள் யாரையுமே பகமை கொண்டு பார்க்காது. இதற்கு முன் நமக்குள் சந்தர்ப்பத்தால் பகமை உணர்வுகள் பதிந்திருந்தாலும் நாம் சந்தர்ப்பத்தால் பிறருடைய நோய்களை நுகர்ந்து அறிந்து நாம் உயர்ந்து அவர்களுக்கு உதவி செய்தாலும் அவர் உடலிலே விளைந்த நோயின் தன்மை நுகர்ந்து அறிந்த இந்த உணர்வுகள் நமக்குள் நோயா நோயா உருவாக்கும் வேதனை உணர்ச்சிகளை தூண்டும். அது அணுவாக நம் உடலுக்குள் விளைந்த பின் அதன் உணவுக்காக இயங்கும் போது அதை நாம் சுவாசித்து அந்த வேதனைப்படுவதும் வேதனை அணுக்களை உருவாக்குவதும் அதை வளரச் செய்யும் நிலைகள் வந்து விடுகின்றது. இதை போன்ற நிலைகளை தடைபடுத்த அன்று நாம் எண்ண வேண்டிய நிலைகள் அந்த மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும் என்று நமக்குள் செலுத்தி இந்த வலுவை சேர்த்து கொண்டு இந்த ஆலயம் வருவோரெல்லாம் அந்த மகரிஷிகளின் அருள்சக்தி பெற வேண்டும். இந்த ஆலயம் வந்தோர் குடும்பங்களிலெல்லாம் மகரிஷிகளின் அருள்சக்தி பெற வேண்டும். அவர்கள் குடும்பங்களில் ஒன்று சேர்ந்து வாழும் நிலைகள் பெற வேண்டும். அவர்கள் குடும்பங்களில் ஒருவருக்கொருவர் ஒத்து வாழும் நிலைகள் வர வேண்டும். கணவனும் மனைவியும் வசிஷ்டரும் அருந்ததி போன்று வாழ்ந்திடல் வேண்டும். அவர்கள் நளாயினி போன்று ஒருவரை ஒருவர் மதித்து நடத்தல் வேண்டும். சாவித்திரி போன்று இருமணம் ஒன்றிய நிலைகள் பெற வேண்டும் என்று எண்ணுதல் வேண்டும். இப்படி பெற்றவர்கள்தான் இன்று துருவ மகரிஷியும் அதே உணர்வுகளை வளர்த்து கொண்டு துருவ நட்சத்திரமாக வாழ்ந்து கொண்டு இருப்பவர்கள் அவர்கள். அவர்கள் இந்த உயிருடன் ஒன்றிய உணர்வை வளர்த்து கொண்டவர்கள். அதன் வழிதான் இந்த ஆலயங்கள் அமைத்தாலும் சாஸ்திரப்படி நாம் மூக்கு வழி சுவாசிப்பதை காட்டிலும் இந்த புருவ நெத்தின் வழியில் நாம் இந்த உணர்வை ஈர்த்து நம் உடலுக்குள் எப்படி பருகுவது என்றும் அதை தெளிவாக்குகின்றார்கள். இப்படி அனைவரும் நலம் பெற வேண்டும் என்ற உணர்வினை நமக்குள் சேர்த்துவிட்டால் நாம் ஆலயத்திற்கு இன்று வைகுந்த ஏகாதசி அன்று நாம் ஆலயங்களுக்கு செல்லும் போது இந்த ஆலயம் வருவோரெல்லாம் இப்படி அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும், அந்த தெய்வ குணங்கள் பெற வேண்டும், தெய்வ நிலைகள் பெற வேண்டும், அவங்க குடும்பங்களில் அமைதி பெற வேண்டும், அருள்ஒளி படர வேண்டும் என்று இந்த உணர்வினை நாம் எல்லோரும் எண்ணும் போது அந்த உணர்வுகள் நமக்குள் நல்ல உணர்வுகள் விளைவிக்கின்றது. ஆக நம் உணர்வின் தன்மை இங்கே விளை வைத்தது உயிருடன் ஒன்றி அது ஒளியின் சரீரம் பெறும் தகுதியை பெறுகின்றது. தான் பெற்ற சக்தியும் தான் மனைவி பெற வேண்டும் என்றும், தான் பெற்ற சக்தி தன் கணவன் பெற வேண்டும் என்றும் இருபாலரும் ஒருவரை ஒருவர் தான் பெற்ற சக்தியை அவர்கள் பெற வேண்டும் என்ற உணர்வுகளை ஒன்றி சேர்க்கப்படும் போதுதான் அங்கு ஒன்று சேர்த்து வாழும் தன்மையும் தன்னை அறியாத வரும் இருள்களை நீக்கும் சக்தியும் பெறுகின்றார்கள்.